YouTube சொந்தங்களுக்கு வணக்கம். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் நிச்சயம் வாசித்திருக்க வேண்டிய ஒரு நூல் நெப்போலியன் ஹில் அவர்களால் எழுதப்பட்ட சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள். 1937ஆம் ஆண்டு திங்க் அண்ட் க்ரோ ரிச் என்ற ஆங்கில மொழியில் எழுதப்பட்ட இந்த நூல் உலகில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களுள் ஒன்றாக விளங்குகின்றது. இந்த நூலினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த நூலை எழுதுவதற்கு 20 ஆண்டுகளை இந்த நூலாசிரியர் செலவழித்துள்ளார். 500க்கும் மேற்பட்ட மனிதர்களோடு நேரடியாக சென்று வாழ்ந்து பழகி அதை துணை கொண்டு இந்த நூலை எழுதியுள்ளார். இந்த நூலிலே ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்விலும் சரி, தன்னுடைய பிஸ்னஸிலும் சரி தோல்வி அடைவதற்கான முக்கிய காரணங்களாக 29 காரணங்களை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் பிறவி குறைபாடு முதலாவது காரணமாக அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்து வாழ்வில் ஒரு திட்டவட்டமான குறிக்கோள் இல்லாமை, மற்றது சராசரிக்கும் மேலாக குறி வைப்பதற்கான இலட்சியமின்மை, போதுமான அளவு கல்வியறிவின்மை, சுய ஒழுங்கின்மை, உடல் நலக் குறைவு, குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட சாதகமற்ற சூழல் ரீதியான தாக்கங்கள், காலம் தாழ்த்துதல், விடாமுயற்சியின்மை, எதிர்மறையான ஆளுமை, எதையும் கொடுக்காமல் ஒன்றை பெற வேண்டும் என்ற கட்டுப்படுத்தப்பட முடியாத ஆள் விருப்பம், முடிவெடுக்கும் திறனின்மை, பயங்களுக்கு அடிமையாக இருத்தல், வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பதில் தவறு செய்தல், அளவுக்கதிகமான முன்னெச்சரிக்கை, வியாபாரத்தில் கூட்டாளிகளை தேர்ந்தெடுப்பதில் தவறு செய்தல், மூட நம்பிக்கை மற்றும் பாரபட்சம், தொழிலை தேர்ந்தெடுப்பதில் தவறு செய்தல், கவனச்சிதறல், கண்மூடித்தனமாக செலவழிக்கும் பழக்கம், உற்சாகமின்மை, சகிப்புத்தன்மையின்மை, மிதமிஞ்சிய ஈடுபாடு, மற்றவர்களுடன் ஒத்துழைக்கும் திறனின்மை, சுயமுயற்சியின் மூலம் அடையப்படாத அதிகாரத்தை பெற்றிருத்தல், வேண்டுமென்றே நேர்மையின்றி நடந்து கொள்ளுதல், அகங்காரமும் ஆடம்பரமும், சிந்திப்பதற்கு பதிலாக ஊகிப்பது, மூலதனமின்மை. இவ்வாறு 29 காரணங்களை குறிப்பிட்டுள்ளார். இவை பற்றிய விரிவான விளக்கத்தை அடுத்த காணொளியில் நாம் காண்போம். இவற்றுள் நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்விலும் சரி, நீங்கள் எடுத்துக்கொண்ட வணிகத்துறையிலும் சரி தோல்வி அடைந்தவராக இருந்தால் இவற்றுள் ஏதாவது உங்களோடு பொருந்தி அமைகின்றதா என்பதை பார்த்து அதை சீர் செய்து கொள்ளுங்கள். நன்றி.